ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரேஷன் அரிசி வாடை வராமல் இருக்கிறதுக்கு தண்ணியை கொஞ்ச நேரம் சூடு காமிச்சு அந்த அரிசியில் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அமுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா களைஞ்சிங்கனாக்கா ரேஷன் அரிசி ஸ்மெல் போயிடும். கடையில் வாங்கின அரிசி மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். இந்த பாச்சை பீ மாதிரி ஒரு ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் இருக்காது. அதுக்காகத்தான் சொல்கிறேன். துணியெல்லாம் நம்ம காய வைக்கும்போது துவைச்சிட்டு தான் நம்ம அந்த துணியெல்லாம் வந்து காய வைக்கணும். ஏன்னா அதில் வந்து பாக்டீரியா இருக்கும். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணால் பரவாயில்ல, நம்ம எப்போவாச்சும் கழுவி காய போடுறதுனால துவைச்சி வச்ச துணின்னு சொல்லிட்டு அதிலே நம்ம காய போடக்கூடாது. எப்போ நம்ம காய போடுறோமோ அப்போ அந்த துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் துணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே 5-6 ட்ரிப் நல்லா கழுவி எடுத்துகிட்டு தான் நான் வெயிலில் காய வைக்க வந்திருக்கேன். எப்படி காயுது என்னென்னு மாவு வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். பாய்.